அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய கனிவான வணக்கம். நேயர்களே, நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? பேதைமை என்ற அதிகாரத்திலிருந்து 840வது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். கடைசியில் முத்தாய்ப்பா வள்ளுவர் ரொம்ப ஆணித்தரமா இந்த கருத்தை சொல்றார். என்ன சொல்றாருன்னா, இப்போ ஒரு அறிவற்றவன் போறான், தெரியாம ஒரு மோசமான இடத்துல காலை வைக்கிறான். ஒரு குழந்தை வெளிக்கு இருக்குது, அது மேல காலை வச்சிடறான். அல்லது ஏதாவது ஒரு விலங்கு கழித்து இருக்கிறது, அதில் காலை வச்சிடறான். இப்போ அறிவுள்ளவன் என்ன செய்வான்? உடனே போய் அந்த காலை நன்கு கழுவி தூய்மைப்படுத்தி கொண்டு வீட்டுக்குள்ள போவான். இந்த அறிவற்றவன் என்ன செஞ்சாலும், வைக்காத இடத்துல காலை வச்சு அசிங்கமான இடத்துல ஒரு மனிதர்கள் கழிக்கக்கூடிய மரத்துல போய் காலை வச்சு அந்த காலோடையே படுக்கை அறைக்குள்ள போயிட்டான்னு வச்சுக்கோங்க, எவ்வளவு அசிங்கம் அது. அது போன்றதுதான் கல்வி, கேள்வி, அறிவு, ஒழுக்கம் நிறைந்த சான்றோர்கள் கூடிய அவையிலே அறிவற்ற ஒருவன் உள்ளே நுழைந்தால், அந்த அவையிலே நுழைந்தால் எப்படி இருக்கும்? காலை வைக்கக்கூடாத இடத்துல வைத்து காலை அசிங்கப்படுத்தி கொண்டு அந்த காலை கழுவி தூய்மைப்படுத்தாமல் படுக்கை அறைக்கு செல்லுகின்ற ஒருவனை போன்றது இந்த செயல் என்றார். அதாவது காலை வைக்கக்கூடாத இடத்துல காலை ஒரு அசிங்கத்தின் மேல காலை வைத்து அந்த காலை தூய்மைப்படுத்தாமல் படுக்கை அறைக்குள் செல்லுவது எவ்வளவு இழிவானதோ, எவ்வளவு கேவலமானதோ, அதை போன்றது கற்றறிந்தோர் நிறைந்த அவையிலே இந்த அறிவற்றவன் போவது அப்படின்றார் வள்ளுவர். என்ன சொல்ல, கழாக்கால் பள்ளியுள் வைத்தற்றால், கழாக்கால் ஒருவன் போய் காலை போய் எதிரே வச்சு மிதிச்சிடறான். அந்த காலை கழுவாமல் தூய்மை செய்யாமல் கழாக்கால், கழாக்கால் என்றால் கழுவாத கால், ஏதோ ஒரு அசிங்கமான இடத்துல காலை வச்சு அந்த காலை தூய்மைப்படுத்தாமல் பள்ளியுள் வைத்தற்றால், பள்ளி என்றால் படுக்கை அறை, படுக்கையிலே அந்த காலை வைக்கிறான்னா அவன் பேர் பார்ப்பான். எவ்வளவு மோசமான செயல் அது, எவ்வளவு இழிவான செயல் அது. அதை போன்றது சான்றோர் குழாத்து. சான்றோர்னா யாரு? கல்வி, கேள்வி, அறிவு, ஒழுக்கம் இவைகளில் சிறந்தோர், இவங்கதான் சான்றோர். இந்த சான்றோர்கள் நிறைந்திருக்கக்கூடிய குழாத்து, குழா என்றால் குழு, அவை சான்றோர் இருக்கக்கூடிய கூட்டம், குழுனா கூட்டம். அந்த கூட்டத்திலே பேதை புகல், பேதைனா அறிவற்றவன், அறிவற்றவன் புகல் உள்ளே நுழைவது. சான்றோர்கள் நிறைந்திருக்கக்கூடிய கூட்டத்துக்குள்ளே அறிவற்றவன் புகுவது. அதுக்கு என்ன அவங்க சொல்றாருன்னா, ஒரு கால் வைக்காத இடத்துல காலை வைத்து விட்டு, அசிங்கமான இடத்துல காலை வைத்து விட்டு, இந்த காலை தூய்மைப்படுத்தாமல் கழுவாமல் படுக்கை அறைக்கு செல்வதை போல ஆகும். யாரு? எது? சான்றோர்கள் இருக்கக்கூடிய கூட்டத்திலே அறிவற்றவன் நுழைவது அப்படின்றார் வள்ளுவர். இப்பொழுது இந்த குறளை மீண்டும் பார்ப்போமா? கழாக்கால் பள்ளியுள் வைத்தற்றால் சான்றோர் குழாத்து பேதை புகல். இப்பொழுது இதன் ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? The entry of a fool in an assembly of the learned is like a placing unwashed feet in a bed. அன்பான தேவதை தொலைக்காட்சியர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.